வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த சகலகலாவல்லி மாலை. வெண்தாமரைக்கு அன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தென்தாமரைக்கு தகாதுகொலோ ஜகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொற்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்குஞ் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்த்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்குங் கலாப மயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய்வாய்க்கும் பெருகப் பணித்தருள்வாய் வடநூல் கடலும் சேர்க்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. பஞ்சு அப்பு இதம் தரும் செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத் தடத்து அலராதனந்தே நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்து வசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்து இருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யானென்னும் பொழுது எளிது எழுத நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல் ஓதிமப்பேடே சகலகலாவல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசு அன்னம் நாண நடைக்கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் படியச் செய்வாய் படைப்போன் முதலாம் மின்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டெனினும் விளம்பில் உன் போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே.